அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புது வருடம் பிறந்திருக்கு. இந்த வருடத்தில் ஒவ்வொருவருக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு 12 ராசிக்காரங்களும் நம்ம காத்திருப்போம். அந்த வகையில் 12 ராசியில் மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த 2025ஆம் வருடத்தில் இந்த உலகத்தில் நிறைய மாற்றங்கள் வரும், புதுமையான விஷயங்கள் நிறைய வரும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படி மாற்றங்கள் நிகழக்கூடிய இந்த வருடத்தில் இந்த ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அதோடு நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் சொல்லிடுங்க கமெண்ட் பாக்ஸில். உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்பு உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை நீங்கள் இந்த கடந்த வருடத்தில் சந்திச்சிருக்கீங்க. அதையெல்லாம் என்னால் தீர்க்கவே முடியலன்னு வருத்தப்படுறீங்களா? இனிமேல் உங்களுக்கு அந்த வருத்தம் வேண்டாம். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், எதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் வருது, என்ன காரணத்தால் எதிர்மறையான விளைவுகள் நடக்குது, என்ன காரணத்தால் உங்களுக்கு தடைகள்லாம் வருது அப்படிங்கிற எல்லா தகவலையும் சொல்லிடுவாங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்களும் பேசணும் அப்படின்னா மறக்காமல் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும். மகரம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்பு, பிறர் செய்ய முடியாத சவாலான காரியங்களை கூட சாதித்து காட்டுறதுல வல்லவர்களாக இருப்பாங்க மகர ராசிக்காரர்கள். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டில் சந்திரன் நிற்கும் போது இந்த ஆண்டு பிறப்பதால தவிர்க்க முடியாத செலவுகளும் பயணங்களும் உங்களுக்கு வரலாம். உறவினர் நண்பர்களுடைய வீட்டு விசேஷங்களை நீங்கள் முன்னின்று நடத்த வேண்டிய சூழ்நிலை கூட வரலாம். உங்களுடைய குடும்பத்தினரை பற்றி மற்றவர்களிடம் நீங்கள் குறைத்து பேச வேண்டாம் அப்படின்னும், வெளிவட்டார தொடர்புகள் உங்களுக்கு விரிவடையும் அப்படின்னும் மகரம் ராசிக்காரர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. புத்தாண்டினுடைய தொடக்கம் முதல், அதாவது 17/5/2025 இந்த நாள் வரை உங்களுடைய ராசிக்கு 9இல் கேது நிற்பதால தந்தைக்கு மருத்துவ செலவுகளும் அவருடன் வீண் விவாதங்களும் வந்து போகும். மேலும் பிதுர்வழி சொத்தை நீங்கள் பெறுவதில் தடைகள் வந்து விலகலாம். உங்களை அறியாமலேயே தாழ்வு மனப்பான்மை வந்து நீங்களாம். ஆனால் 3ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் துணிச்சல் பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதையுமே சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். மேலும் திட்டவட்டமாக சில முடிவுகளை எடுப்பீங்க. இளைய சகோதர வகையில் ஒத்துழைத்து போகக்கூடிய ஒத்துழைப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
நீங்கள் ஏதாவது வழக்கில் இருக்கீங்க அப்படின்னா அந்த வழக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்குங்க, பயம் வேண்டாம். அரசால அனுகூலம் கண்டிப்பாக உண்டு. அரசியலில் செல்வாக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உயரும். சொத்து சேரும். கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே போல் 18/5/2025 முதல் அந்த வருடம் முடியும், அதாவது இந்த வருடம் முடியும் வரையிலும் ராசிக்கு 2இல் ராகுவும் 8ஆம் வீட்டில் கேதுவும் தொடர்வதால் மறைமுக எதிர்ப்புகள் இருக்கலாம். அலைச்சல் அதிகரிக்கலாம். பேச்சில் கடுமை காட்டாதீங்க. நீங்கள் யதார்த்தமாக பேசுவதை கூட சில பேர் தவறாக புரிந்து கொள்வாங்க. வாகனத்தை இயக்கும் முன்பு எரிபொருள் இருக்கிறதா, நமக்கு அந்த வாகனத்தில் எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இயக்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் சிறு சிறு விபத்துகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதால வாகனத்தில் போகும்போது ரொம்ப கவனமாக இருங்க. அனாவசியமாக மற்றவங்களுடைய விவகாரத்தில் எதுலேயும் தலையிட்டுக்க வேண்டாம். வீண் பழிக்கு ஆளாவீங்க. குடியிருப்புகளில் உள்ளவங்க அக்கம் பக்கத்தினரை பற்றி தெரிந்து கொள்வது நல்லது. அதே போல் திருமண வயதை எட்டிய சகோதர சகோதரிகளுக்கு விரைவில் நல்லது நடக்கும். அதாவது திருமணம் கைக்கூடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் என்னதான் திருமணத்துக்காக இந்த வருடம் ஃபுல்லாக பார்த்துட்டே இருந்தேன், ஆனாலும் எனக்கு இன்னமும் அது கைக்கூடலை அப்படின்னு கோவில் கோவிலாக போயிட்டுருக்கீங்களா? ஆனால் இந்த வருடத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. புதிய ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய ஆண்டாக இருக்கும். அக்கம் பக்கத்தினர் உதவிகரமாக உங்களுக்கு இருப்பாங்க. உடன் பிறந்தவர்களுடன் மனஸ்தாபம் ஏதேனும் இருந்தது அப்படின்னா உடனடியாக அதை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்க. மேலும் இது மட்டும் இல்லாமல் தாயாரினுடைய கை கால் வலிக்கு ஆயுர்வேத முறையில் சிகிச்சை அளிக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த புத்தாண்டு தொடக்கம் முதல் 13/5/2025 வரை குரு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீட்டில் நிற்கிறதால நல்லவர்களுடைய நட்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். பழைய சிக்கல்கள் பிரச்சனைகள் ஒவ்வொன்றா தீரும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். மகனுக்கு எதிர்பார்த்த நிறுவனத்தில் உயர்கல்வி உத்தியோகம் அமையும். குடும்பத்தினருடன் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று நேர்த்தி கடனை நிறைவேற்றுவது உங்களுக்கு நல்லது. அதே போல் 14/5/2025 ஆண்டு முதல் வருடம், அந்த வருடம் முதல் உங்களுக்கு இந்த நாள்லேருந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ராசிக்கு குரு 6ஆம் வீட்டில் மறைவதால் சின்ன சின்ன காரியங்களில் கூட 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டியது வரும். எதிர்காலம் பற்றிய கவலைகள் வந்து விலகி போகலாம். முக்கிய பிரமுகர்கள் பிரபலங்களை பகைத்து கொள்ளாமல் நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. சட்ட விதிகளை மீறி யாருக்கும் உதவ வேண்டாம் அப்படின்னே உங்களுக்கு அறிவுரைப்படுத்துகிறாங்க. நாம் உதவி அப்படின்னு தான் செய்ய போவோம். ஆனால் இது சட்ட விதிகளை மீறி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம். அதனால் நீங்கள் இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க.
சிலர் தங்களுடைய ஆதாயத்துக்காக உங்களை பற்றிய தவறான வதந்திகளை கூட பரப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் பாத சனி தொடர்வதால் வீண் அலைச்சல், டென்ஷன் இவையெல்லாம் வரலாம். அதனால் எல்லாத்துலேயுமே நீங்கள் கவனமாக இருங்க. வரவுக்கு மிஞ்சிய செலவுகள் இருக்கலாம். சில விஷயங்களுக்கு உங்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாக முடிவெடுத்துறது ரொம்ப நல்லது. அடுக்கடுக்கான வேலைகளால் ஓய்வெடுக்க முடியாமல் உழைக்க வேண்டியது இருக்கலாம். ஆன்மீகத்தில் உங்களுக்கு மனம் ரொம்பவே ஒரு விருப்பத்தக்க ஒரு விஷயமா இருக்கும். மேலும் வெளி மாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு தகவல்கள் இந்த வருடத்தில் உங்களுக்கு நிறைய இருக்குது. மனதில் இனம் புரியாத கவலைகள் வந்து போகலாம். வீடு, வாகன பராமரிப்பு செலவுகளும் அதிகரிக்கலாம். உடன் பிறந்தவர்களுடைய ஒத்துழைப்புடன் நீங்கள் பூர்வீக வீட்டை சீரமைத்து விரிவுபடுத்தி கட்டுவீங்க. பழைய வாகனத்தை விட்டுட்டு புதிய வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை தரம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். மகன் மகள் படிப்பை முடித்துட்டு பணிக்கு செல்ல தொடங்குவதால் பொருளாதாரம் உங்களுக்கு கண்டிப்பாக மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். 29/3/2025 முதல் சனி பகவான் மூன்றாம் வீட்டில் சென்று அமர்வதால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய புகழ், கௌரவம் இது எல்லாமே உயர்ந்து காணப்படும் அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் பண வரத்து அதிகரிக்கும். திட்டமிட்டு சில காரியங்களை முடிப்பீங்க. இந்த காலகட்டத்தில் கெடுபலன்கள் குறைந்து யோகா பலன்கள் அதிகரிக்கும். இசைக்கலைஞர்களுக்கு அதிக அளவில் வாய்ப்புகள் வரும். புது புது விஷயங்களை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த வெளிநாட்டு பயணம் கூட உங்களுக்கு ஏற்பாடாகும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவரை பக்கத்து கடைக்காரருடன் தகராறு, சரக்குகள் தேங்கியதால் நஷ்டம், இது போன சின்ன சின்ன பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. ஆனால் இது எல்லாமே நிலை மாறக்கூடியது இப்போ நடக்க போகுது உங்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் பற்று வரவு உயரும் அப்படின்னும் வாடிக்கையாளர்களுடைய நம்பிக்கையை பெறுவீங்க என்றும் சொல்லலாம். வேலையாட்களினுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மேலும் டெக்ஸ்டைல்ஸ், மருந்து, உணவு வகைகளால் ஆதாயம் அடைவீங்க. சிலர் புது கிளைகள் கூட தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட்டு தொழிலில் பங்குதாரர்களுடைய கொட்டம் அடங்கும் அப்படின்னும் உங்களுடைய ஆலோசனைக்கு தலை சாய்ப்பாங்க என்று கூட சொல்லலாங்க. புது ஒப்பந்தங்கள் கூடி வரும். மக்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கக்கூடிய இடத்துக்கு கடையை மாற்றக்கூடிய முயற்சியில் நீங்கள் இறங்கலாம். சரி, உத்தியோகஸ்தர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவரை வீண் பழியால் மன உளைச்சலுக்கு உள்ளாகியே தூக்கம் இழந்து தவிச்சிங்க. மற்றவர்களுடைய வேலைகளை சேர்த்து பார்த்தும் நல்ல பெயர் கிடைக்காம இருந்திருக்கலாம். இனி அந்த அவல நிலை மாறும். நெடுநாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு தடையில்லாமல் கிடைக்கும். கேட்ட இடத்துக்கு உங்களுக்கு நல்லபடியாக ஒரு டிரான்ஸ்ஃபர் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தனித்திறமையை அதிகப்படுத்தி கொள்வீங்க. மூத்த அதிகாரியிடமிருந்து அலுவலக ரகசியங்களை தெரிந்து கொள்வீங்க. அவர்களுடைய வீட்டு விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம் அருகில் இருக்கக்கூடிய திருவக்கரை வக்ரகாளி அம்மனை நவமி திதியில் சென்று வழிபடுங்க. எலுமிச்சை பழ மாலை சாற்றுங்க. அபிராமி அந்தாதி படிக்கிறது நல்லது. கால்களை இழந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுவது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி 12 ராசியில் மகர ராசிக்காரர்களுக்கு 2025 இருக்கும் என்றே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் மகர ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.